நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய ஜாதகங்களை ஒவ்வொன்றா எடுத்து தினமும் ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி எபிசோட் போட்டுட்ருக்கோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு pothuvudai moorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம மேற்படி ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து ரொம்பவும் இன்வால்மெண்ட்டோட, அதாவது ரொம்ப அக்கறையோடு நிறைய ஜாதகங்களை அனுப்புகிறீங்க. மேற்கொண்டு இன்னும் வந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நாங்கள் எபிசோடு நிறைய போடுவோன்றதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். இவர் வந்து 27/6/1993 பிறந்திருக்காரு. 8:44 AM சென்னையில் பிறந்திருக்கார். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு வயசு இப்போ நடப்பு வயசு பார்த்திங்கன்னா 31 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவரை பொறுத்தவரையிலையும் இவருடைய டேட்டா பற்றி, டைமாக பற்றி, பிளேஸாக பற்றி வச்சு ஜென்ரேட் பண்ணும்பொழுது ஜாதகத்தை சுக்கிரன் மேஷம், கேது பகவான் ரிஷபம், சூரிய பகவான் மிதுனம், புத பகவான் கடகம், செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு சிம்மத்தில், சந்திரன் குரு கன்னியில், விருச்சிகத்தில் ராகு, கும்பத்தில் சனி பகவான் இருக்காங்க. லக்கணம், பிறப்பு லக்கணம் என்பது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். அவர் பிறக்கும்பொழுது லக்கணம் வந்து கடக லக்கணம். இப்பொழுது வயதின் லக்கணம் என்பது துலா லக்கணம், ஏழ்வி லக்கணம் சென்று கொண்டிருக்கிறது. அது எப்போ ஆரம்பிச்சது? 7/4/2016 7/4/2026 வரைக்கும் இந்த துலா லக்கணம் தான் செல்லும். இந்த துலா லக்னம் 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று ஏழாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் ஜாதகர். இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அதாவது 1ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஏழாம் இடத்துல போய் ஜாதகர் அமர்ந்திருப்பது மிக சிறப்பு. இப்போ ஏழாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா 11ஆம் இடத்துல இருக்கார். பாருங்க, 7க்குடையவன் 11 இருக்கார், இது ரெண்டுக்குடையவன் அவர். 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? இருக்கு, நல்லா இருக்காங்க, ஒன்றும் குறை கிடையாது. திருமணம் எப்போ நடக்கும்? இவங்க கேள்வி அதான். இப்போ போயிட்டுருக்கிற நட்சத்திர புள்ளி பார்த்தீங்கன்னா விசாகம் 2ஆம் பாதம் போயிட்டுருக்கு. விசாகம் 2ல் திருமணம் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் 1 2 இங்கே வருது. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலத்தில் வருது. இப்போ இவங்க ஏற்கனவே பார்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் ஆயிடும். இந்த விசாகம் 2ஆம் பாதம் எது வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 26/2/2025 வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. 17/1/2024 தான் ஆரம்பிச்சிருக்கு விசாகம் 2. ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் ஏற்கனவே இவர் வந்து 7 குடையவன், 2 7 குடையவன் 11 இருக்குது பாருங்கள். அப்போது இவங்களுக்கு ஏற்கனவே பெண்ணு இவர் விரும்பிய பொண்ணு இவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா 5 குடையவன் 5ல் நல்ல நிலையில் இருக்கானே. ஸோ அதனால் 2 7 11 லிங்க்கு வருது பாருங்கள். அப்போ அது மாதிரி லிங்க்கு வரும்பொழுது இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். திருமணத்தை இப்போ பண்ணிக்கலாமா, இந்த காலகட்டத்துக்குள்ளே ஆகிடுமா? இவங்க ஏற்கனவே பொண்ணு பார்த்து வச்சுருக்காரு, ரெடியாக இருக்குது. அப்போ இந்த திருமணத்தை இந்த இப்போ நடப்பில் பண்ணலாமான்னா பண்ணலாம், நடப்பில் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் 26/2/2025க்குள்ளே திருமணம் பண்ணால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குங்க, பரிகாரம் இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த 2ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்து அதிபதி போய் 11ல் உட்காரக்கூடாது. 2 7 11 உட்காந்துச்சின்னு சொன்னால் ரெண்டாவது திருமணத்துக்கு வழிவகுத்து விடும். அப்போ என்ன பண்ணணும், இவங்க திருமணத்தை பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், அதாவது இந்த காலகட்டத்தில் திருமணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு 30 டேஸ்லேயோ ஒரு 60 டேஸ்லேயோ வித்தின் 90 டேஸில் இந்த மங்கல்யம் பிரித்து கோப்பாங்க பார்த்தீங்களா? அது இப்போ லேடிஸே பிரித்து லேடிஸே கோத்துப்பாங்க மங்கல்யம் ஒரு நல்ல நாளாக பார்த்து முகூர்த்த நாளில். ஆனால் அவங்களே போத்து அவங்களே கோத்துக்காமல் அன்றைக்கி இவரை மாப்பிள்ளையை மறுபடியும் ஒரு அன்றைக்கி தாலி கட்ட சொல்லணும். ஒரு கோயிலில் இட்டுன்னு போயிட்டு, இல்லை வீட்டில் கூட ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து அவங்களுக்கு ஆகக்கூடிய நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள்லாம் ஒதுக்கிட்டு பார்த்து நல்ல நாளாக பார்த்து அந்த மங்கல்யம் பிரித்து கோக்கிறது அந்த நிகழ்ச்சியை மங்கல்யம் பிரித்து கோக்கும் பொழுது இவர் புதுசாக இன்னொரு தாலி கட்டுற ஒரு நிலை இருந்தால், அதாவது மறுத்தாலி இன்னொரு தாலி கட்டிட்டாரு சொன்னால் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படாது. அப்போது ஓரளவுக்கு எந்த பிரச்சனைகளும் சண்டை சச்சரவு ரெண்டாவது தாரத்துக்கு வழிவகுக்காது என்பது அந்த ஐதீகம், அந்த அதான் பரிகாரம். மற்றபடி இவங்களுக்கு பெண்ணு ரெடியாக இருக்குது, பார்த்து வச்சுருக்காரு, ஒரு ரெடியாக விரும்பின பெண்ணை கல்யாணம் பண்ணுவார், இப்போவே பண்ணிக்கலாம். இந்த 26/2/2025க்குள்ளே கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இதுபோல் உங்கள் எபிசோடு இல்லை உங்கள் பசங்க உங்கள் சொந்தக்காரங்க எபிசோடெலாம் ஜாதகங்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து பேரும் போடுங்க. அதே நேரத்தில் கேள்வியை கண்டிப்பாக கேளுங்க. பொத்தாம் பொதுவாக தொழில் எப்படி இருக்கும், எங்கள் எதிர்காலம் எப்படின்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆராய்ச்சி பூர்வமாக ரொம்ப டைம் எடுக்கும். கேள்வி ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கூட இருக்கலாம். கேள்வியை கேளுங்க. ஆனால் கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நன்றி. உங்கள் ஆதரவுக்கு தொடர்ந்து ஆதரவு செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.